ம்.
உங்கள் மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் குலதெய்வம் 4.5 வருஷமாக இல்லை.
சொல்லுங்க.
ஆனால் குலதெய்வம் இல்லை அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் மண்ணில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற காரணத்தை எனக்கு உணர்த்திருக்கிறாங்க.
ஆ, ஆ. ஆ, ஆ.
இதை பற்றி என்ன சொல்கிறோமா, சரியா தப்பா?
ஆ. இல்லண்ணா, தாண்ணா எந்த ஒரு இதுவுமே பண்ண முடியலண்ணா. ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம். வீடும் அந்த கட்டின வீடும் அரையும் குறையுமா கிடக்குது.
இல்லை, மண்ணால் சண்டை வந்துருச்சு. இந்த மண்ணால் சண்டை வந்ததுனால அந்த பூமியில் நீங்கள் இருக்கக்கூடாது, அவங்க இந்த இடத்த விட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அந்த மண்ணை, உங்களோட மண்ணையும் உங்களோட குடும்பத்தோட பேரை எடுத்துகிட்டு போய் செஞ்சு 4.5 ஆண்டு ஆகுது.
ஆமா. ஆ, ஆ. ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ.
இந்த 4.5 வருஷமாக நீ நாய் படாத பாடு தான் படணும். 10 காசு அந்த வீட்டில் இருக்காது. அதேமாரி இந்த இடத்துல இருக்கலாமா வேணாமா போகலாமா அப்படின்னு நம்ம மனக்கவலைகள் அதிகமாக இருக்கும்.
இல்லண்ணா, இல்லண்ணா. ஆமாங்கண்ணா, அப்படிதான்.
அந்த மண்ணை விட்டுட்டு எங்கேயாவது போயிடலாமா, இதெல்லாம் எஞ்சிவிட்டு போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நாம் இதில் ஏன் இந்த பூமியில் இருக்கணும், நம்ம இறந்துட்டா கூட பரவாயில்லைங்கிற நிலைமையெல்லாம் கூட உருவாக்கப்பட்டிருக்குமா?
ஆ, ஆ. ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா.
உண்டா இல்லையாம்மா?
உண்டு தாங்கண்ணா. அதுக்கு தாண்ணா இன்னைக்கு பண்றேண்ணா எனக்கு.
அதே மாதிரி அந்த மாதிரி பிரச்சனை அந்த வீட்டுக்குள்ள ஏன்னு கேட்டால் உங்கள் குலதெய்வத்தோட காலடி மண்ணும் உங்களுடைய துணிமணியெல்லாம் எடுத்து வச்சு செஞ்சுட்டாங்க. நீ அந்த பூமியில் போய் நிம்மதியாக தலை சாஞ்சி நல்ல காலமாக படுக்கவே முடியாது.
ஆ, ஆ. இல்ல, இல்ல. எல்லாம் சண்டை கிண்டையுமா தான் இருக்கிறோம். எங்க வீட்டுக்காருக்கும் எனக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது.
இந்த மண்ணை வந்து நீங்கள் கொடுத்துட்டு போகணுங்கிறத எங்கள் திட்டவட்டமாக செஞ்சது உண்மை.
ஆ.
அந்த மண்ணில் நீ இருக்கிறதுக்கே இல்லை. ஐயா கோபால் ஐயா, சரி இதை பற்றி தெளிவாயிடுச்சு.
ஆ.
இதில் இந்த கட்டை உடச்சி விட்டு அவங்கள க்ளீன் பண்ணால் அந்த இடத்துல சுத்தமாக இருப்பாங்களா?
ஆ, ஆ. ம். பாருங்க.
நம்ம கொடுத்த காய் கொடுத்து அவங்கள சுத்தப்படுத்தி கொடுத்தா அந்த இடத்த நல்லா அந்த மண்ணை அவங்க பிரியமாக அங்கே இருக்க முடியுமா? வாழலாமா? வாழ வைக்க முடியுமா? கண்டிப்பாக ஒரு 11 காய் கொடுத்து அவங்கள சுத்தம் பண்ணி கொடுத்தா அவங்க குடும்பம் நல்லா இருப்பாங்களா? வா கொடுத்துருக்குற கண்டிப்பாக பண்ணி கொடுறா. உடச்சா நாங்கள் சுத்தமாயிருந்தா கட்டு நல்லா மாதிரியே ஆயிரும் அப்படின்னா கட்டு. அவங்களுக்கு எந்த தடையில்லாத சுத்தப்படுத்தி கொடுத்துறோமா.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
அதுக்கு அடுத்தது உங்களுக்கு நல்ல வாழ்வு கண்டிப்பாக கிடைக்குமா?
ஆ, சரிங்கண்ணா.
சரியா? ஒரு 11 எலுமிச்சை பழம் தரேன், வந்து வாங்கி அதை 4 மூளைக்கு 4 காய் உடைங்க, வாசப்படியில் ஒரு காய் உடைங்க.
ஆ. ஆ.
நீங்கள் எல்லோரும் வீட்டில் இருக்கிறீங்க அத்தனை பேரும் ஒரு அரை காய் தலைக்கு தேய்ங்க, அரை காய் ஜூஸ் போட்டு குடிங்க.
ஆ.
அதுலேருந்து அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த செஞ்சு வச்ச கோளாறுலாம் அந்த 11 காயில் உடச்சி சுத்தம் பண்ணி தரமா.
ஆ. சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
வேற என்ன வேணுமா?
வேற என்னங்கண்ணா, இந்த பிரச்சனை தாங்கண்ணா எனக்கு. நானும் ஓடி ஓடி சம்பாதிக்கிறேங்கண்ணா. ஒண்ணும் பண்ண முடியல.
சரி அம்மா, இதுலேருந்து நல்ல காலம் பிறக்குமா ஐயா? அந்த கனியெல்லாம் உடத்து சுத்தம் பண்ணோன்னா நல்ல காலம் பிறக்குன்னா வா கொடுப்பா.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. ஆ.
இந்த வந்து சுத்தம் பண்ணி கொடுத்தா வா கொடு.
சரி. சரிங்கண்ணா. ஏன்னா அப்புறம் எப்ப அங்க வரணுமா?
ஒரே நிமிஷமா
ஆ, சரிங்கண்ணா.
சுத்தம் பண்ணி கொடுத்தோன்னே நமக்கு நல்ல மாதிரியா அவங்களுக்கு கிளியர் ஆயிடும் அப்படின்னா வா கொடுறப்பா. சுத்தம் பண்ணி பண்ணால் வா கொடுத்துறேம்மா, நல்லா இருக்குது.
நான் கொடுக்குற காயெல்லாம் எடுத்து சுத்தமாக இருங்க.
சரிங்க.
அதில் எந்த குறையும் இருக்காது, நல்லா இருப்பீங்க நீங்கள்.
சரிங்கண்ணா.
சரியா?
ஆ.
நான் வந்து உங்களுக்கு எப்படி காய் கொடுக்கறதுன்னு உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன்.
ஆ சரிங்கண்ணா.
வேறு என்ன வேணும்?
வேறு ஒன்றும் வேணாங்கண்ணா. எங்களுக்கு நாங்கள் இந்த வீட்டை விட்டு போயிடலான்னு தானே வாடகை வீடெல்லாம் பார்த்துட்டோங்கண்ணா.
சரிம்மா. ஆமாம், ஒன்றும் பயப்படாது.
பையனும் வீட்டுக்காரும் வரமாட்டேங்கிறாங்க.
இந்த காயை மட்டும் உடச்சி நான் சுத்தம் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் அதுலேருந்து எந்த தடையும் இல்லாமல் நல்லா இருக்கலாம். இல்லை கொஞ்ச நாள் தள்ளி போகிறீங்களான்னு தான் என்னை சொல்லுங்கள், நான் அதுக்கு அடுத்தது வேணால் பார்க்குறேன்.
சரிங்கண்ணா. இல்லைண்ணா, அவங்க வரலையாங்கண்ணா. எங்கள் பையனும் எங்கள் வீட்டுக்காரும் இந்த இடத்த விட்டு வரமாட்டேங்கிறாங்கண்ணா. எனக்கு தான் நாங்கள் போயிடலாம் வேலையா.
அதில் எந்த தடையும் இல்லை. இதை நான் சுத்தம் பண்ணி கொடுத்துறேன். நீங்கள் எல்லாரும் அங்கேயே இருங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
அதை நான் சுத்தம் பண்ணி உங்கள் கையில் ஒப்படைச்சு தந்துடுறேன்.
ஆ.
சரியா?
எங்களுக்கு உயிருக்கெல்லாம் எந்த இடைஞ்சலும் இல்லைங்களாண்ணா?
யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உயிர் சேதங்கள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்டால் அது இப்படி ஒன்றும் இருக்குதா இல்லையான்னு இப்போ உடனே பார்த்து சொல்லிடுறேன். உயிர் சேதங்கள் ஏதாவது ஏற்படுமா?
சரிங்கண்ணா. ஆ.
கண்டிப்பாக அதில் ஒன்றும் தைரியமாக இருக்கலாம்னா கரெக்டாப்பா கொடுத்த மாதிரி எந்த தடையும் இல்லாத நல்லா இருப்பாங்கன்னா ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லைம்மா.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
சரியா? ஒன்றும் பயப்படானா இந்த கட்டு உடையிற வரைக்கும் அப்படி தான் இருக்கும்.
ஆ.
கட்டு உடைச்சோன்னா உங்களுக்கு கிளியராக இருக்கும்.
ஆ.
நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைம்மா.
சரிங்கண்ணா.
சரியா? கட்டு உடச்சி கொடுத்தா நான் உங்களுக்கு எந்த தொந்தரவு இருக்காது, அருமையாக இருக்குது.
சரிங்கண்ணா.
சரியா? பக்காவாக இருக்குது, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ.
சரியா?
சரிங்கண்ணா.
ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ.
கரெக்டாக இருக்குது. ஒன்றும் இதை நான் காய் உடச்சி நான் கொடுக்குறேன். நான் எப்போ வந்து வாங்கிக்கிறது நான் உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன்.
ஆ.
அந்த மாதிரி வாங்கிக்கோங்கம்மா.
சரிங்கண்ணா.